கார்த்திகை மாதத்தில் வரும் மிக முக்கியமான சர்வ அமாவாசை இந்த பத்தொன்பதாம் தேதி வருகிறது. இந்த நாளை எந்த காரணத்திற்கும் தவறவிடக்கூடாது. சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு சமமான சிறப்பு கொண்டதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் எப்படி சரியான முறையில் வழிபட வேண்டும் என்பதையும் இந்த காணொலியில் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் முருக பக்தர் என்றால் ஓம் சரவணபவா என்று கமெண்ட் செய்துவிட்டு நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சிவபெருமானுக்கு உரியதாக இருக்கும் கார்த்திகை மாத அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய மிகவும் சிறந்த நாளாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் தனித்தனி சிறப்பு இருக்கிறது. ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரும் அமாவாசை சிவபெருமானுக்கு உகந்த மாதத்தில் வருவதால் மிகுந்த புண்ணியமானதாக கருதப்படுகிறது. அன்று காலையில் புனித நதிகளில் நீராடி வீட்டிலோ அருகிலோ எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்படிச் செய்தால் நமது பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் மகாலட்சுமியை வழிபட்டால் நம் வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிக்கும். அந்த நாளில் ஏழு எளிய மக்களுக்கு உணவு தானம் செய்தால் நிம்மதியும் நல்ல செல்வ வளமும் கிடைக்கும். இந்த நாளில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்க்க வேண்டும். வீடு அசுத்தமாக இருக்கக்கூடாது. அன்றைக்கு அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இதுபோன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.